ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு பனிக்குட நீர் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா அதை எப்படி அதிகரிக்கலாம், எந்த வகையான உணவுகளை எடுத்துக்கிட்டால் அது அதிகரிக்கும், லிக்விட் ஐட்டம் எடுத்துக்கிட்டால் அதிகரிக்குமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தை வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த பனிக்குட நீர் தான். இந்த அம்னியோட்டிக் திரவம் வந்து பெண் கருத்தரித்த பன்னெண்டாவது நாட்களுக்கு பிறகு உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நீரும், கருத்தரித்த அஞ்சு மாதங்களுக்கு பிறகு குழந்தையோட சிறுநீரும் சேர்ந்து கலந்தது தான் பனிக்குட நீர். இந்த நீர் இருக்கிறதுனால தான் குழந்தையினால் நீந்தவும் அவங்களால சுவாசிக்கவும் முடியும். சில சமயத்தில் குழந்தை வந்து இந்த அம்னோட்டிக் திரவத்தை குடிக்கிறதுனால அம்னோட்டிக் திரவம் வந்து கம்மியாகுது. இந்த மருத்துவ முறையில் என்ன சொல்கிறாங்க, ஒலிகோ ஹைட்ரோமினோஸ் அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன் பார்க்கும் போகும்போது டாக்டர்ஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா என்னென்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரியாது, ஆனால் கன்சீவ் ஆனதுக்கு அடுத்து மூணு லிட்டர் தண்ணி டெய்லியுமே குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அம்னோட்டிக் திரவம் வந்து கம்மியாகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது போல் வந்து உங்கள் உணவு வகைகளில் அதாவது ரொம்ப ஹார்டாக இருக்கிற பன்னு, இந்த ஜங்க்ஸ் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மென்மையான உணவுகளை எடுத்துக்கிட்டோம். நீர் ஆகாரம் நிறைந்த உணவுகளை எடுக்கும் போது நமக்கு வந்து லிக்யூடு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைந்துள்ள பழங்கள் காய்கறிகளை எடுத்துக்கணும், சரியான முறையில் எடுத்துக்கணும். சில பேர் இருப்பாங்க, தண்ணீர் குடித்தா நமக்கு அடிக்கடி யூரின் வரும், சில பேர்த்துக்கு வாமிட் வரும் அப்படின்றதுக்காக தண்ணீர் குடிக்காமலே இருப்பாங்க. ஆனால் தண்ணீர் குடித்தா தான் அவங்க குழந்தைக்கு நல்லது. அவங்க வந்து அம்னோட்டிக் திரவம் அதிகமாக இருந்தால் தான் அவங்களால ஈஸியாக சுவாசிக்க முடியும். ஸோ அதிகமாக தண்ணி குடிச்சிக்கோங்க. அது மாதிரிக்கு வெள்ளரிக்காய், கீரைகள், முள்ளங்கி, ப்ரக்கோலி, காலிஃப்ளவர் போன்ற காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. பழங்கள் அப்படியே எடுத்து சாப்பிடாம அதில் வந்து நீர் ஊற்றி நல்ல ஜூஸ் மாதிரிக்கு குடிக்கும் போகும்போது உங்களுக்கு வந்து அந்த நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுற வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது உங்கள் நஞ்சு கொடிக்கும் உங்கள் கர்ப்பப்பைக்கும் ரத்த ஓட்டம் அதிகரிக்க செய்யும். இந்த ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுனாலே உங்களுக்கு இயற்கையாகவே உடலில் அம்னோட்டிக் திரவம் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்க செய்யலைனாலும் இருக்கிற பனிக்குட நீர் வந்து வற்றி போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த உடற்பயிற்சி வந்து முக்கியமாக காரணமாக இருக்குது. அடிக்கடி சிறுநீர் கழிப்பதன் மூலம் அம்னோட்டிக் திரவம் குறையும். அது மாதிரி கர்ப்பிணிகளுக்கு மது பழக்கம் கொண்டிருந்தால் கர்ப்ப காலத்தில் கண்டிப்பாக இது தவிர்க்கணும். ஏன்னா வயிற்றில் உள்ள குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தை பாதிப்பதோடு கர்ப்பப்பையில் இருக்கும் அம்னோட்டிக் திரவத்தையும் அது பாதிக்க செய்யும். பழ வகைகள் ஒரு மாதிரி பழ வகைகள் எடுக்காமல் ரெண்டு மூணு பழ வகைகளை சேர்த்து சாலட்டாகவும் சாப்பிடுங்க. ஜூஸ் க குடிக்க விருப்பம் இல்லாதவங்க.
இந்த மாதிரிக்கு அதிகம் நீர் உள்ள பழங்களையும் காய்கறிகளையும் அது மாதிரிக்கு தண்ணி மூணு லிட்டரு எடுக்கும் போது அம்னியோடிக் திரவம் வந்து அதிகரித்து குழந்தையை பாதுகாக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.